ஒரு நிமிஷம் இந்த வீடியோ பாருங்களேன். மருத்துவமனைக்கு நாம் எதுக்கு போவோம்? உயிரை காப்பாற்றிக்க. ஆனால் அதே மருத்துவமனைக்குள்ள, அதுவும் மக்கள் நடமாட்டம் இருக்கிற ஒரு லிஃப்ட்டுக்குள்ள ஒரு பெண்ணோட தாலி செயின் ஒருத்தன் பறிச்சுட்டு ஓடுறான்னா நம்ம பாதுகாப்பாக தான் இருக்கோமா? Bhopal AIIMS மருத்துவமனையில் நடந்த இந்த பகீர் சம்பவம் பற்றி தான் இன்றைக்கி நம்ம பேச போகிறோம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற விஷயம் கொஞ்சம் அதிர்ச்சியானது. அதே சமயம் நம்ம எல்லோரும் தெரிஞ்சிக்க வேண்டிய ஒரு முக்கியமான பாடம். பொதுவாக ஒரு ஹாஸ்பிட்டல் அப்படின்னு சொன்னாலே அங்கே செக்யூரிட்டி இருப்பாங்க, சிசிடிவி கேமரா இருக்கும், மக்கள் எந்நேரமும் நடமாடிக்கிட்டே இருப்பாங்க. ஆனால் மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் இருக்கிற எய்ம்ஸ் மருத்துவமனையில் என்ன நடந்திருக்கு தெரியுமா? ஒரு பெண் டாக்டர் அவங்க வேலையை முடிச்சுட்டு அல்லது அவங்க வேலையாக ஒரு ஃப்ளோர்லேருந்து இன்னொரு ஃப்ளோருக்கு போக லிஃப்ட்டுக்கு வராங்க. அந்த வீடியோ நீங்கள் பாருங்கள். அந்த பெண்மணி லிஃப்ட்டுக்குள்ளே வரும்பொழுது பின்னாடியே ஒருத்தன் வரான், முகத்தில் மாஸ்க் போட்டுட்டு இருக்கான். சாதாரணமாக ஒரு பேஷண்ட்டோட அட்டண்டர் மாதிரியே இல்லை, அங்கே வேலை செய்கிற ஒரு ஆள் மாதிரியே தான் அவனோட தோற்றம் இருக்குது. இதெல்லாம் எதுக்குன்னா அந்த பெண்ணுக்கு அவன் மேலே எந்த சந்தேகமும் வரக்கூடாதுன்றதுக்காக. லிஃப்ட்டு கதவு மூடுது. அங்கே தான் அந்த திருடன் தன்னோட வேலையை காட்ட ஆரம்பிக்கிறான். அந்த பெண் அந்த லிஃப்ட்டுக்குள்ளே ஒரு ஓரமாக நிற்கிறாங்க. அவன் ஃபோன் பேசுகிற மாதிரி நடிச்சுக்கிட்டே அந்த பொண்ணுக்கிட்ட மிக அருகே போகிறான். கொஞ்ச நேரம் அந்த பெண்மணிக்கு தயக்கமாக இருக்குது. அவன் ஏதோ உதவி கேட்குறான் அல்லது ஏதோ பேசுகிறான்னு அவங்க நினைக்கிறாங்க. ஆனால் அடுத்த ஒரு சில நொடிகளில் தான் யாரும் எதிர்பார்க்காத ஒரு விஷயம் நடக்குது. திடீரென்று அந்த நபர் அந்த பெண்ணோட கழுத்தில் இருக்கிற தாலி செயினை பிடிச்சு இழுக்கிறான். அந்த பெண்மணி நிலத்தடி மாதிரி போகிறாங்க. ஆனால் அவங்க தைரியத்தை விடலை, தடுக்க போராடுறாங்க. ஆனால் அந்த திருடன் ரொம்ப பலமாக அந்த செயினை பிடிச்சு லிஃப்ட்டுக்கு அது திறந்து உடனே மின்னல் வேகத்தில் ஓடுறான். அந்த பெண்மணி அலறிக்கிட்டு அவனுக்கு பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் அவன் அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான்.
இங்கே நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இது ஒரு மிகப்பெரிய அரசு மருத்துவமனை, எய்ம்ஸ் மருத்துவமனை. அப்படின்னாலே அங்கே பாதுகாப்பு ரொம்ப பலமாக இருக்கும்னு நம்ம நம்புகிறோம். ஆனால் ஒரு லிஃப்ட்டுக்குள்ளேயே ஒரு பெண்ணுக்கு பாதுகாப்பு இல்லைன்னா வெளியில் நிலைமை எப்படி இருக்கும்? அந்த திருடன் ரொம்ப திட்டமிட்டு இதை செஞ்சுருக்கான். யாருக்கும் சந்தேகம் வராதபடிக்கு மாஸ்க் போட்டு இருக்கிறது, ஃபோன் பேசுகிறது மாதிரி நடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது அவன் கைத்தேர்ந்த குற்றவாளியாக தான் இருக்கணும். இந்த சம்பவம் அந்த பெண்ணுக்கு பெரிய மன உளைச்சலே தந்திருக்கும். தன்னோட உழைப்பில் வாங்கின அதுவும் ஒரு சென்டிமெண்டான தாலி செயின் பறி கொடுத்தது எவ்வளோ பெரிய வலி. இந்த வீடியோ இப்போ சோசியல் மீடியாவில் ரொம்ப வைரலாக பரவிக்கிட்டு இருக்கு. போலீஸ் இந்த சிசிடிவி காட்சியில் வச்சு அந்த திருடனை தேடிக்கிட்டு இருக்காங்க. நண்பர்களே, இதிலிருந்து நம்ம கற்றுக்க வேண்டியது என்னென்னா, நாம் பாதுகாப்பான இடத்துல தான் இருக்கோம்னு என்றைக்குமே அலட்சியமாக இருக்கக்கூடாது. குறிப்பாக லிஃப்டில் இந்த மாதிரி இடங்களில் தனியாக இருக்கும் பொழுது பின்னாடி வரவங்க யார், அவங்க நடத்தில் ஏதாவது மாற்றம் இருக்கான்னு நம்ம விழிப்புணர்வோடு இருக்கணும். அதே மாதிரி மருத்துவமனை நிர்வாகமும் தங்களோட செக்யூரிட்டி சிஸ்டத்தை இன்னும் பலப்படுத்தணும். இந்த சம்பவத்தை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இப்படி ஒரு பெரிய ஹாஸ்பிட்டலையே பாதுகாப்பு இவ்வளோ மோசமாக இருக்கலாமா? உங்கள் கருத்தை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அந்த திருடன் சீக்கிரமாக பிடிக்கணும்னு நம்ம வேண்டிப்போம். இன்னொரு உண்மை சம்பவத்துடன் நாளை சந்திக்கலாம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராஜா.